എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളെ ജാഫ്നയിൽ നിന്നാരോ തുരത്തി. എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളെ ജാഫ്നയിൽ നിന്നാരോ. നവീന അടിമകൾ വാഴും നരകം പോലൊരു ഇടത്തിലെ ഇലങ്കയിൽ പുലികൾ ഇനിയും ദാഹം മാറാതോടി നടപ്പൂ.
இந்தியாவிலே கேரளாவிலே ஒரு டொப் பொக்கிஷ பாடகராக இருந்த இந்த வேடன் தற்பொழுது உலக புகழ்பெற்ற பாடகனாக அனைத்து மக்களினது மனங்களில் பதிந்த ஒரு பாடல்களை பாடி இன்று உலகம் முழுவதுமே இவரின் பெயரை உச்சரிக்கக்கூடிய அளவிலே இருக்கின்ற இந்த வேடன் யார்? இவரின் தாயார் பூர்வீகமாக இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவராகவும் இவரின் தந்தையார் கேரளாவைச் சேர்ந்தவராகவும் கூறப்படுகின்றது. தனது கலை திறமையால் அனைவர் மனதிலுமே ஒரே நாளிலே பிரபலமான இந்த பொக்கிஷ பாடகர் நீண்ட உழைப்புக்கு மத்தியில் இன்று மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக இருக்கின்றார். இவர் கேரளாவிலே மட்டுமல்லாமல் முழு இந்தியாவையுமே ஆட்டி படைக்கும் அளவுக்கு, முழு இந்தியாவையுமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு தனது கலை திறமையால் இன்று ஒரு பாடகராக, ஒரு பொக்கிஷ பாடகரின் ஒரு சாதனையாளனாக நிலைநாட்டப்பட்டிருக்கின்றார் என்றால் மிகையாகாது. ஆகவே உண்மையிலே இந்த கலை என்றது எல்லாருக்குமே கொடுக்கப்படுவதில்லை. கொடுக்கப்பட்டவர்கள் அதை சரியாக பயன்படுத்துவதும் இல்லை. உண்மையிலே இந்த சிறிய வயசிலே இந்த கலையை பயன்படுத்தி இவர் பாடும் ஒவ்வொரு பாடல் வரிகளுமே மிகவும் ஆழமானவை. உண்மையிலே சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட ஜாதி, மதம், இன மொழியினை கடந்து உலகம் புல்லாவே என்று பார்த்து கொண்டிருக்கும் இந்த வேடன் உண்மையிலே அனைத்து மனிதர்களிலும் மனதிலும் இடம் பிடித்த இந்த வேடன் இந்தியாவையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றார். உண்மையிலே இந்தியாவிலே கதிகலங்க வைக்கும் இந்த வேடன் பல எதிர்ப்புகள், பல கைதுகளை கடந்து தனது கலை பயணத்தின் ஊடாக அடிமைப்பட்ட இனத்துக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமாகவும் கலை வடிவத்தில் குரல்களை கொடுத்து இன்று மக்கள் மத்தியிலே பேசுபொருளாகவும் மக்களின் மனங்களை வென்ற ஒரு கலைஞனாகவுமே இந்த வேடன் இருக்கின்றான் என்றால் மிகவும் பெருமையாகத்தான் இருக்கின்றது. கேரளாவில் மட்டுமல்ல, இந்தியாவின் அரச இயந்திரத்திலேயே திக்குமுக்காட வைத்த ஒரு கலைஞன் என்றுதான் கூற வேண்டும். உண்மையிலே திக்குமுக்காட வைக்கின்றார். அப்படியான ஒரு பொக்கிஷ பாடக கலைஞன் இந்த வேடன். ஒரு பழமொழி கூறுவார்கள், நாய்த்தோல் ஆனாலும் தாய்த்தோல் என்று. உண்மையிலே அந்த கூற்றுக்கு இவர் ஒரு எடுத்துக்காட்டாகவே இருக்கின்றார். உண்மையிலே கலை வடிவத்திலே இவ்வளவுதான் நாங்கள் ஆயிரம்தான் செய்தாலும், ஆயிரம்தான் நாங்கள் செய்து எவ்வளவு போர் யுத்தங்கள் செய்தால் கூட உண்மையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிற இந்த கலை என்பது மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க விடயம்தான். அகிம்சை வழியிலே உண்மையிலே இந்த கலை வடிவத்தின் ஊடாக தனது ஒடுக்கப்பட்ட இனத்துக்காகவும் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் இனங்களுக்காகவும் இன்று கலை வடிவிலே குரல் கொடுத்திருக்கின்றார் என்றால் உண்மையை பெருமைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. வேடனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நெஞ்சில பச்சை குத்தி இருக்கின்றார். எல்லாருமே வந்து கையில் குத்துவார்கள், காதில் குத்துவார்கள், கன்னத்தில் குத்துவார்கள். ஆனால் இவர் நெஞ்சிலே நடு நெஞ்சிலேயே குத்தியிருக்கிறார் பச்சை. எப்படி என்று சொன்னால் ஆனா என்று எழுதியிருக்கிறார் பச்சையாலே. அதன் அர்த்தம் கேட்டால் உண்மையிலே வியப்பீங்க நீங்கள். என்ன அந்த ஆனா என்றதுக்கு அர்த்தம் ஏன் அப்படி எழுதிங்க என்று கேட்டு அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நேர்காணலில் கூட சொல்லியிருக்கின்றார், இந்த ஆனா என்றால் அன்பு, அம்மா, அப்பா, அன்பு, அழகு, அஞ்சாமை என்று கூடி சொல்லியிருக்கிறார். உண்மையிலே வியப்பாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலே அதாவது கலை ஊடாக தனது திறமைகளை வெளிக்கொண்டு வரும் இந்த கலைஞன் அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டும் மக்களுக்காக குரல் கொடுக்கும் மக்களுக்காக குரல் அற்றவர்களின் குரல் என்று கூடி கூறலாம் இவர். இன்று இந்த உலகமே திரும்பி பார்க்கப்படும் இந்த வேடன் இனி என்ன செய்ய போகின்றார், கலை ஊடாக எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையிலே கலை ஊடாக பல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்பதை நிரூபித்திருக்கின்றார் இந்த வேடன். இசை கலைஞர்களுக்கு, குறிப்பாக பொக்கிஷ கலைஞர், பொக்கிஷ பாட கலைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் இந்த வேடன். கடலில் இவர் வித்தியாசமான முறையில் தான் மீனும் பிடிக்கின்றார். உண்மையிலே மீன் பிடிப்பது தூண்டில் போட்டு பிடிப்பார்கள், வலை வீசி பிடிப்பார்கள். ஆனால் இந்த வேடன் என்பவர் அம்பெய்து மீன் பிடிப்பது என்பது உண்மையே வியப்பாகத்தான் இருக்கிறது. கடலில் சென்று அம்பு செய்துதான் இந்த மீன்களை பிடிப்பார் என்பது அது ஒரு சுவாரஸ்யமான விடயமாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு பொக்கிஷ பாடகர் இனி வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பதோடு உண்மையிலே இந்த கலைத்துறையிலே எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்திருக்கின்றார் இந்த வேடன் என்பது மிகையாகாது.
പോലീസ് വന്നിരിക്കുന്ന സമയം ഇവിടെ എല്ലാം അവസാനിച്ചിരിക്കുന്നു.